Vidyasree Subramaniam, thought for the day. அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். நம்பிக்கை. நம்பக்கூடாதவர்களை நம்பி கெடுவது தவறு, நம்பக்கூடியவர்களை நம்பாமல் கெடுவதும் தவறு. இனிய வணக்கம். இது வந்து தினேஷ் லண்டன் அனுப்பிச்சாரு. Thank you Dinesh. ஒரு ஆத்தங்கரை அப்படியே ரொம்ப அருமையா தண்ணி ஓடிட்டு இருந்துச்சு. அதுல வந்து 2 ஆலமரம் இருந்துச்சு. நல்ல பெருசா நல்லா வளர்ந்துருந்தது. அப்போ வந்து அந்த இடத்துல வந்து ஒரு குருவி வந்து ஃபர்ஸ்ட் ஆலமரத்துக்கிட்ட கேட்டுச்சு, ஆலமரம் ஆலமரம் ப்ளீஸ் எனக்கு தங்குறதுக்கு 2 மாசம் டைம் கொடுக்குறியா? நான் இங்கேயே கூடு கட்டி குஞ்சு முட்டை வச்சு குஞ்சு பொரிச்சுட்டு என் குஞ்சுங்கெல்லாம் வளர்ந்தோடனே நான் கூட்டிட்டு போயிடுறேன், ப்ளீஸ் ரெண்டே ரெண்டு மாசம் இடம் கூட அப்படின்னு கேட்டுச்சான். அப்புறம் இந்த ஆலமரம் ஃபர்ஸ்ட் ஆலமரம் என்ன சொல்லிச்சான், அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை ராஜா, என்னால உனக்கு வந்து கூடு கட்டுறதுக்கெல்லாம் இடம் கொடுக்க முடியாது, நீ வந்து இங்க இருக்காத, நீ போயிரு அப்படின்னு சொல்லுதான். இது ஒரே வருத்தம், இவ்வளோ பெரிய ஆலமரம், நான் வந்து எவ்வளோன்னு இடம் கேட்குறேன், நானே ஒரு சின்ன பறவை தான், சின்ன குருவி தான், எனக்கு இடம் கொடுக்க மாட்டாராம், இதெல்லாம் சரியான ஆளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ரொம்ப சோகமா சரி நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் இது எதுக்கும் இன்னொரு தடவை ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு இது வந்து ரெண்டாவது ஆலமரத்துக்கிட்ட போகுது. ரெண்டாவது ஆலமரத்துக்கிட்ட போயிட்டு, ஆலமரம் ஆலமரம் ப்ளீஸ் எனக்கு 2 மாசம் டைம் கொடுக்குறியா, நான் வந்து கூடு கட்டணும், கூடு கட்டின பிறகு முட்டை வைக்கணும், முட்டை பொரிச்சு என் குஞ்சு வளர்ந்தோடனே நாங்கள் எல்லாம் ஒன்றா போயிடுறோம், அது வரையிலும் எனக்கு டைம் கொடுக்குறியா அப்படின்னோடனே இது செகண்ட் ஆலமரம் சொல்லிச்சா, அதுக்கு என்ன நிறைய இடம் இருக்கு, உனக்கு எந்த இடம் பிடிக்குதோ சூஸ் பண்ணிக்கோ, நீ நல்லா முட்டையிட்டுட்டு நல்லா கூடு கட்டி முட்டையிட்டு நீ ஓடி நீ போயிரு அப்படின்னு சொல்லிட்டான். இதுக்கு ஒரே சந்தோஷம், அப்பா எனக்கு பாரு அந்த ஆலமரம் ஒத்துக்கலைனாலும் இந்த ஆலமரம் நமக்கு ஒத்துக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா கூடு கட்ட ஆரம்பிச்சு. ஒரு மாசம் கழிச்சு என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆத்துல திடீர்னு பயங்கரமான வெள்ளம், அப்படியே கரையெல்லாம் புரண்டு ஓடுது, அவ்வளோ வெள்ளம். வெள்ளம் போகும்போது என்னாச்சுன்னா, ஃபர்ஸ்ட் ஆலமரம் வந்து அந்த வெள்ளத்தோட வீரியம் தாங்க முடியாம அப்படியே உடஞ்சி உளுந்து ஆத்தோட போகுது. ஆத்தோட போகும்போது குருவி வந்து மனசுல நினைக்குது, அப்பா எனக்கு ஒரு இடம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னா எனக்கு அப்புறம் அவனோட கதி பாத்தீங்களா, ஒருத்தவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாதவனோட கதி வந்து இப்படிதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குருவி வந்து நினைச்சிட்டு இருக்கு. அப்போ வந்து அந்த ஆலமரம் அது நினைக்குது, என்ன நினைக்குதுன்னா, நீ வந்து குருவி கூடு கட்டணும்னு கேட்டப்ப எனக்கு ஆசையா தான் இருந்துச்சு, ஆனா என்னோட வேர் வந்து நல்லா ஸ்ட்ராங்கா இல்லைன்னு எனக்கு தெரியும், எப்ப வெள்ளம் வந்தாலும் நான் அடிச்சுட்டு போயிருவேன்னு எனக்கு முதலே தெரியும், அதனால உனக்கு வந்து ஒரு சங்கடத்தை கொடுக்க வேண்டாம், நான் போகும்போது நீ அப்படியே கூடோட நீயும் போயிருவேன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இடம் கொடுக்கல, ஏன்னா எனக்கு எவ்வளவு ஸ்ட்ரென்த் இருக்கு, எனக்கு எவ்வளவு வீக்னஸ் இருக்குன்னு எனக்கு தானே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து 2 பேரும் மனசுலதான் நினைக்கிறாங்க, பேச முடியல, ஏன்னா வெள்ளம் அடிச்சு ஓடுது இல்லையா. அப்புறம் இது அது நினைச்சுக்கிட்டே போகுது. நீ அது சொல்லுதான், நீ இன்னுமே வந்து நீ சந்தோஷமா இருப்ப, நீ ஸ்ட்ராங்கான இடத்துல தான் உன்னைய நீ கூடு கட்டியிருக்க, நீ உன் குஞ்சுங்களோட நல்லா சந்தோஷமா இரு குருவி அப்படின்னு அது நினைச்சிட்டே அந்த ஆத்தோட அந்த ஆலமரம் போயிடும். இந்த மாதிரி நம்மளை சுத்தி இருக்கவங்க நிறைய பேர் நமக்கு என்ன நல்லதுன்னு நினைக்கிறாங்கன்னே புரியாது. சில விஷயங்கள் ரெஃப்யூஸ் பண்ணுவாங்க. ரெஃப்யூஸ் பண்ணோடனே நம்மளை அவங்க ரிஜெக்ட் பண்ணதா நினைச்சு நம்ம ரொம்ப ஃபீல் பண்றோம். ஏன் ஒருத்தவங்க வந்து நம்மளை ரிஜெக்ட் பண்றாங்க, அவங்களுக்கு அதனால என்ன பிரச்சனை அப்படின்னு நமக்கு தெரியாது. நான் இப்போ வந்து கொஞ்ச நாளா இந்த தாட் எனக்கு இருக்கும். சில பசங்க சில பொண்ணுங்க வந்து அவங்களுக்கு தனக்கு கல்யாணமே வேண்டான்னு நினைக்கிறாங்க. அவங்க ஏன் வேண்டான்னு நினைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தான் தெரியும். சிலவங்க ரொம்ப ஸ்டப்பனா இருப்பாங்க. அவங்கள வலுக்கட்டாயமா அந்த பேரண்ட்ஸ் பிடிச்சி கல்யாணம் பண்ணி அப்புறம் அவங்க வந்து அந்த வாழ்க்கையை வாழ முடியாம டிவோர்ஸ் பண்ணி அந்த பொண்ணுக்கும் கஷ்டம், அந்த பையனுக்கும் கஷ்டம். இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு. அவங்கவுங்களோட வீக்னஸ் என்ன அவங்கவுங்களுக்கே தெரியும். அதை வந்து நம்ம என்ன பண்றோம்னா மேனிப்புலேட் பண்றோம், நம்ம ஃபோர்ஸ் பண்றோம். ஏன்னா நம்ம அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியாது. எல்லா விஷயமும் எல்லாரும் வெளில சொல்ல முடியாது இல்லையா? அதனால ஒவ்வொருத்தரும் ஏறாங்க என்ன அவங்க வந்து என்னத்தை ரிஜெக்ட் பண்றாங்க, எதை வேணும்னு சொல்றாங்க சொல்லிட்டு நம்ம அவங்க இடத்துல இருந்து புரிஞ்சுக்கணும்.
ஸோ அந்த
என்னோட ஃப்ரெண்டு கங்கா இருக்கா, அவ எப்பொழுதுமே இந்த விஷயத்த சொல்ல, நான் வந்து சின்ன வயசுல இருந்து இந்த விஷயத்த கத்துக்கிட்டேன். அவ என்ன சொன்னா, always put yourself in other shoe. நீ மத்தவங்களோட செருப்புல நீ காலை வச்சு பாரு, அப்பதான் வந்து அவங்களோட பிரச்சனை என்னன்னு தெரியும் அப்படின்னு சொல்லுவாப்புல. நம்ம எப்பொழுதுமே நம்ம இடத்துல இருந்து அடுத்தவங்க பிரச்சனையை பார்க்க கூடாது, அடுத்தவங்க இடத்துல இருந்து தான் அவங்க பிரச்சனையை பார்த்தா அதோட டிஃபிகல்ட்டி தெரியும். யாருக்கு அட்வைஸ் பண்ணணும், யாருக்கு அட்வைஸ் பண்ணக்கூடாது, எந்த இடத்துல சொல்லணும் சொல்லக்கூடாது அப்படிங்கிற இங்கிதத்தை நம்ம வளர்த்துக்கணும். வளர்த்துக்காம நம்ம எப்ப பார்த்தாலும் ஒரு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு, எப்ப பார்த்தாலும் அவங்களுக்கு ஒரு சஜஷன் சொல்லிக்கிட்டு, அவங்களுக்கு ஏற்கனவே தலையில 1008 பிரச்சனை இருக்கும். தலைவலிக்கு மேல தலைவலி நம்ம கொடுக்க கூடாது. ஓகேயா? ஒண்ணு நம்ம அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும், அட்லீஸ்ட் நம்ம தொந்தரவு பண்ணாம இருக்கலாம் இல்லையா? ஸோ இந்த தாட் உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன். உங்களுக்கு என்னோட வீடியோ எல்லாம் பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முக்கியமா உங்க ஃப்ரெண்ட்ஸை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. ஓகேயா?